வணக்கம். பணியின் போது உயிரிழந்த நகராட்சி ஊழியர்களின் வாரிசுதாரர்களுக்கு இருநூறு பேருக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் நமஸ்தே திட்டத்தின் கீழ் உழவர்கரை நகராட்சி மற்றும் ஜென்ட்ரோபோட்டிக் இனோவேஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் இணைந்து நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் சாக்கடை மற்றும் கழிவு நீர் தொட்டிகளை அபாயகரமான முறையில் சுத்தம் செய்வதை தடுப்பது குறித்து தூய்மை பணியாளர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி பட்டறையை கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் இன்று நடத்தின. முதலமைச்சர் ரங்கசாமி பயிற்சி பட்டறையை தொடங்கி வைத்து ரோபோட்டிக் துப்புரவு எந்திரத்தை இயக்கி வைத்து பேசினார். அப்போது அவர், நகராட்சி மற்றும் சுகாதாரத்துறையில் துப்புரவு பணியில் ஈடுபடுபவர்களுக்கு நோய் தாக்கத்தால் இறக்கின்றனர். பணியின் போதும் உயிரிழப்பு ஏற்படுகிறது. இவர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும். நகராட்சியில் இருநூறு வாரிசுதாரர்கள் கருணை அடிப்படையில் வேலை கேட்டு வருகின்றனர். இவர்களுக்கு அரசு விரைவில் பணி வழங்கும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார், உள்ளாட்சித்துறை அரசு செயலாளர் கேசவன், புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், தேசிய துப்புரவு பணியாளர்கள் நிதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் நிர்வாக இயக்குநர் பிரபாத் குமார் சிங், உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல், ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் உட்பட கலந்து கொண்டனர்.
எனக்கு ஹிந்தியில எழுதியிருக்கு. நிகழ்ச்சி அரசு நிகழ்ச்சிகள் ஆங்கிலத்துல இருக்குது.
இந்த கார்டு தானே?
ஆமா, இந்த இல்ல யோகான்னு சொல்லிட்டு அரசு நிகழ்ச்சி வந்து ஹிந்தியில இருக்கு, அதை அழிச்சிருக்காங்க.
கார்டு தானே? நான் நான் எல் நான் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். தமிழ் நிச்சயமாக நம்ம அழைப்பதற்கு அரசு அழைப்பதற்கு இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். கடைகளிலும் தமிழ் பெயர் முதல்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை மீண்டும் வலியுறுத்தி
இல்ல சார், அரசு நாளைக்கு நடக்கக்கூடிய யோகா நிகழ்ச்சி.
நான் எல்லா எல்லா நிகழ்ச்சியுமே நமக்கு அரசாங்கம் அழைப்பதற்கு தமிழ் இருக்க வேண்டும், நிச்சயமாக அதில் கடைபிடிக்க வேண்டும், அது துறைகள் கடைபிடிக்க என்பது.
Sir sir.